ஆக்ஷன்.
கதற உரா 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 கதற உரா சதர உரா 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 உரா. லஞ்சம் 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 வாங்கினாலும் தப்பு, கொடுத்தாலும் தப்பு. இப்ப இந்தியன் 2 அந்த படம் தான் இப்ப நான் பார்த்துட்டு வரேன். பிரம்மாண்ட இயக்குனர் sankar சார் அவர்கள் இயக்கியிருக்காங்க. படம் பார்க்கும்போது அந்த ஒரு பிரம்மாண்டம் தெரியுது. உலக நாயகன் kamal சார் அவர்கள் சொல்லவே தேவையில்ல. kamal சார், உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள், என்னால ஒரு 3 மணி நேரமா இந்த கெட்டப் போட்டு நிக்க முடியல. எப்படி நீங்க 5-6 வருஷமா இந்த படத்துக்காக அவ்வளவு கெட்டப் போட்டு மெனக்கிட்டீங்கன்றது எனக்கு அவ்வளவு ஒரு வியப்பா இருக்கு. அதனாலதான் நீங்க வந்து உலக நாயகன் அப்படின்னு சொல்லி பேர் எடுத்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மியூசிக் aniruth அவர்கள் நல்லா இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்கீங்க. இந்தியன் 1ல பாத்தீங்கன்னாக்கா AR Rahman sir அந்த அந்த மியூசிக் வந்து இதுல வந்து ஒரு ஒரு நிமிஷம் வருது. சும்மா தேட்டரே அப்படி ரொம்ப வியந்து பாக்குறாங்க. தயாரிப்பாளர் சுபாஷ் கரன் சார், லைகா ப்ரொடக்ஷன், அவங்க இது வரைக்கும் தயாரிச்சதுல மிக பிரம்மாண்டமான தயாரிப்புன்னு நினைக்கிறேன். அடுத்து கூட அஜித் சார், ரஜினி சார்லாம் வச்சு படம் பண்றாங்க. அந்த டீமுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். படம் பார்க்கும் போதே அந்த பிரம்மாண்டம் அப்படியே நம்ம கண்ணுல தெரியுது. முக்கியமாக படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்தியன் 3 அந்த பார்ட்டோட ஒரு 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 நிமிஷம் ட்ரைலர் மாதிரி போடுறாங்க.
டேய் மேல தூக்கி போடுறா.
சும்மா அப்படியே கூஸ் பம்ப்ஸ் மாதிரி இருக்கு, அப்படியே மயிரெல்லாம் நட்டுக்குது. அவ்வளவு ஒரு சூப்பரா இருக்குது. மொத்தத்துல இந்த ஹோல் டீமுக்குமே என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் காலையில வந்து நான் குதிரையில வந்தேன். நிறைய பேர் கேட்டீங்க என்ன எதுக்காக குதிரையில வந்தேன் அப்படின்னு. படம் பார்க்கும்போது தெரியும் அந்த குதிரையில டக்கு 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 அது ஏன் வர அப்படின்னு படம் பார்க்கும்போது தெரியும். ஏன்னா குதிரைக்கும் இந்த படத்துக்கும் சம்பந்தம் உண்டு. அப்புறம் நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, இந்த கெட்டப் பார்த்துட்டு இது வந்து கமலஹாசனோட கெட்டப் இல்ல கூர்க்கா மாதிரி இருக்கு அப்படின்னு. கமலஹாசன் எங்கேயோ இருக்காரு, கூல் சுரேஷ் எங்கேயோ இருக்காரு. நான் தலைகீழ இருந்தனால அவரோட கால் தூசிக்கு வருவேனா, அதனால உலக நாயகன் வேற, கூல் சுரேஷ் வேற. நிறைய பேர் சொல்லிருந்தீங்க கூல் சுரேஷ் இது வந்து கூல் சுரேஷ் இல்ல, கூர்க்கா கூல் சுரேஷ் அப்படின்னு. இன்று முதல் கூர்க்கா கூல் சுரேஷ் என்று அழைக்கப்படுவார் இந்த கூல் சுரேஷ். சரிங்களா? வெந்து தணிந்தது காடு, கூர்க்கா கூல் சுரேஷ்க்கு வணக்கத்தை போடு.
இதுக்கு எவ்வளவு செலவாச்சு?
வெந்து தணிந்தது காடு, கூர்க்கா கூல் சுரேஷ்க்கு வணக்கத்தை போடு. அப்புறம் இந்த படத்துல இருந்து ரஜினி சார் நடிச்சிருக்காங்க. ஒரு சீன்ல வந்து வராரு, படம் பார்க்கும்போது தெரியும் அவர் எதற்காக வராரு அப்படின்றது. படம் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு
கேஜிஎஃப் கல்கியோட வசூல்ல
என்ன என்ன கண்டிப்பா இல்ல இல்ல அது வேற பட்டன், இது வேற பட்டன்.
கேஜிஎஃப்.
கண்டிப்பாக முறியடிக்கும். நீங்க யார் யாரெல்லாம் முறியடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, யார் யாரெல்லாம் உரியடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, யார் யாரெல்லாம் காயடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, யார் யாரெல்லாம் கனி அடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, யார் யாரெல்லாம் மூக்கு உடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, யார் யாரெல்லாம் மொழி உடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, யார் யாரெல்லாம் மண்டை உடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, யார் யாரெல்லாம் தொண்டை உடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இப்படி அவ்வளவுதான் பாபா, அவ்வளவுதான். இதுக்கு மேல பேசுனா அப்புறம் டபுள் மீனிங்னு இதுல போடுவாங்க. என்னன்னு கூல் சுரேஷ் தியேட்டர்ல டபுள் மீனிங்ல பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி போட்டுருவாங்க. சரிங்களா? படம் நல்லா அருமையா இருக்கு பிரதர்.
sjsurya வந்து நடிச்சிருக்காரு, அதை பத்தி நீங்க எப்படி சொல்றீங்க?
ஆமா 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 ஆமா, அவர் நல்லா சூப்பரா நடிச்சிருக்காரு. அநேகமா அந்த sjsurya சாரோட அவர் பாட்டு வந்து பாட்டு 3ல தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவரோட பாட்டு வந்து அது வரைக்கும் தான் இது பண்ணி அப்புறம் அந்த மூணாவது பாட்டோட ட்ரைலர் ரிலீஸா காட்டுறாங்க. அப்போ வந்து அந்த sjsurya அப்படி பண்ணி அப்படி பண்றாரு, அப்படி பண்ணி அப்படி பண்றாரு. அதுல வந்து தெரியும் அவர் என்ன பண்றாரு அப்படின்றத. நீங்க படம் பார்த்து உங்களுக்கு ஏதாவது கேள்வி கேட்குறீங்களா? கேள்வி.
ஆனா அதே மாதிரி இப்ப பாத்தீங்கன்னா இப்ப விவேக் சார் நடிச்சிருக்காரு, அதை ரொம்ப மிஸ் பண்றாங்க எல்லாருமே. அது எப்படி சொல்லுங்க?
ஆமா ஆமா, விவேக் சார் நடிச்சிருக்காரு. அது நல்லா நல்லா சூப்பரா நடிச்சு. நிறைய பேரு செத்து போனவங்க 4-5 பேர் இருக்காங்க சரிங்களா? தமிழ்நாட்டுல கோடம்பாக்கத்துல எல்லா நடிகரும் கூல் சுரேஷை தவிர எல்லாரும் நடிச்சிருக்காங்க சரிங்களா?
இந்தியன் 3ல
புரியுங்களா? செத்து போனவங்க ஒரு 4 பேர் கூட நடிச்சிருக்காங்க. நான் மட்டும் என்ன சாவலன்னு கேக்குறேன். கேள்வி கேளு, என்னது இல்லப்பா இந்தியன் 3 அப்ப நான் செத்து போட்டேன் சந்தோஷமா?
இந்தியன் 3ல நீங்க வர்றதுக்கு
என்ன கேட்டீங்க?
இந்தியன் 3ல நீங்க வர்றதுக்கு வாய்ப்பு
இல்ல எடுத்து முடிச்சுட்டாங்கப்பா. அது எடுத்து படம் எடுத்து முடிச்சுட்டாங்க.
படம் முடிஞ்சிச்சு, எடுத்து புடிச்சாங்க.
5ல இருக்கு, 6ல இருக்கு, எல்லாமே இருக்கு. ஆனா நான் இருப்பேன்.
3 மணி நேரம் படத்துல உட்கார முடியும்.
ஏன்?
3 மணி நேரம்.
ஓகே. அதாவது படம் வந்து ஒரு கமர்ஷியல் படம். இது வந்து ஒரு மெசேஜ் அப்படி இப்படின்ற மெசேஜ் வந்து லஞ்சம் வாங்குறது அதை பண்றது ஏற்கனவே ஒண்ணுல காமிச்சாலே. இந்த படத்துல ஒரு எப்படின்னா மக்களை அப்படியே கட்டுக்கோப்பா வச்சு அப்படியே ரசிக்க வைக்கிறார். எல்லாம் ஒரு ஒரு ஃப்ரேமும் அவ்வளவு இதுவா இருக்கு. அந்த ஒரு வீல் வண்டியில ஒண்ணு ஓட்டிட்டு வராரு, அதெல்லாம் ரொம்ப அது என்னவோ பேரு தெரியல, ஒரு சக்கரை மாதிரி வச்சு ஓட்டிட்டு வர, அதெல்லாம் நல்லா பிரம்மாண்டமா இருக்கு.
ஹீரோயின் எப்படி இருக்காங்க?
படத்தை வந்து நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க.
அந்த சிக்ஸ் பேக்ஸ்
ஆமா ஆமா, அப்படி உடம்ப காட்டி அப்படி இது பண்றாரு. பாரு பாரு, ஹீரோயின் கேட்டோன்னு தம்பி நல்லா ஈன்னு சிரிக்கிறாரு.
பண்ணி எடுக்கிற
எல்லா பல்லும் தெரியுது. முதல்ல உண்மையிலேயே ஹீரோயின் தானே கேட்டீங்க.
ஹீரோயின் தான்.
ஹீரோயின் கதற உர்ரா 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 கதற உர்ரா. படத்தை பாருங்க.